World war two அந்த காலகட்டத்தில் germany அமெரிக்காவோட துறைமுகத்து மேல எங்க தாக்குதல் நடத்திருமோ அப்படின்னு அமெரிக்காவுக்கே ஒரு பயம் இருந்திருக்கு. அது மாதிரியே எஸ் எஸ் நார்மண்டின்னு சொல்லக்கூடிய யூஎஸோட லக்ஸரி கப்பல் தீ பிடிச்சி எரிஞ்சு போயிருக்கு. இந்த கப்பல் தாங்க அமெரிக்காவோட உளவு தகவல் அப்புறம் வார் யூஸ்க்காக ரெடி பண்ணிட்டு இருந்த கப்பல். இந்த கப்பல் இப்படி ஆனதுக்கு germany யோட உளவாளிகள் தான் காரணமாக இருப்பாங்க அப்படின்னு யூஎஸ் கவர்மெண்ட் நினைச்சாங்க. ஸோ யூஎஸோட முக்கியமான ஹார்பர் அப்படின்னா நியூயார்க்ல இருக்கிற இந்த ஒரு ஹார்பர் தாங்க. இந்த ஒரு ஹார்பரை சேஃபா வச்சுக்கணும் அப்படின்னு யூஎஸ் கவர்மெண்ட் ஒரு வழி தேடினாங்க. அப்போதான் இந்த ஹார்பர் சார்லஸ் லக்கி லூசியானு சொல்லப்படுற ஒரு இத்தாலி நாட்டை சார்ந்த Mafia வோட கண்ட்ரோல்ல இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. இவர் எந்த அளவுக்கு பெரிய ஆள்னா அமெரிக்கால இருக்கிற ஒட்டுமொத்த Mafia வுமே இவர் கண்ட்ரோல்ல தான் இருந்திருக்காங்க. அண்ட் அந்த டைம்ல இவரும் ஜெயில தாங்க இருந்திருக்காரு. சோ யூஎஸ் கவர்மெண்ட்டுக்கும் வேற வழி இல்லாம அந்த Mafia கூடவே ஒரு டீலா போடுறாங்க. இது மாதிரி germany யோட உளவாளிகள் ஹார்பர்ல தாக்குதல் நடத்த போறாங்க, அவங்க என்ன பிளான் பண்றாங்க, எங்க தாக்குதல் நடத்த போறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு டீலா போடுறாங்க. அது மாதிரியே எனிமி எங்கெல்லாம் தாக்குதல் நடத்த போறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிட்டு தாக்குதலை முன்கூட்டியே தடுத்தாங்க யூஎஸ் கவர்மெண்ட். அதுக்கப்புறம் ஒரு வழியா வேர்ல்டு வார் டூ முடிவுக்கு வந்துச்சு. தென் அந்த Mafia பண்ண ஹெல்ப்புக்காக யூஎஸ் கவர்மெண்ட் அவர் மேல இருந்த கேஸெல்லாம் ரிமூவ் பண்ணி அவரையுமே ஜெயில இருந்து ரிலீஸ் பண்ணி இத்தாலிக்கு திருப்பி அனுப்பிட்டாங்க. ஆனா இத்தாலி போயுமே தலைவனோட ஆதிக்கம் தான் நடந்துட்டு இருந்திருக்கு. ஸோ ஒரு யூஎஸ் கவர்மெண்ட்கே Mafia வோட ஹெல்ப் தேவைப்பட்டிருக்குன்னா அப்ப தலைவன் என்ன மாதிரி ஆளா இருந்திருப்பான்? இந்த இன்சிடென்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரியான ஸ்டோரி உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
Unutmuş olsa da.